Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அடிப்படை இயற்கணிதத்தில் முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் இருபது. கேள்வி ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக பதிலையும் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஃபார்முலாஸ் இருக்கும். ஃபார்முலாஸ்லாம் டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால் ஃபார்முலாஸ்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். ஃபார்முலாஸ்னால் தம் தமிழில் சூத்திரம்னு சொல்லுவாங்க. ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை வீடியோஸ்லாம் பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். தொகைகள்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணிங்க. தொகைகள்னால் சம்ஸு, அதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். பத்து கேள்விகள் முடிஞ்சு மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் முப்பது. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினா மற்றும் விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே வருவோம். சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு சம்மும் இன் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம்.
தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகளை அதிகமாக கேட்பாங்க கம்பல்சரியில். நம்ம சேனலில் அப்படின்னா creativequestions நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் வீடியோவுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். creativequestions check பண்ணி பாருங்கள். இருபது கேள்விகள் முடிஞ்சு இப்போ ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் விடையுடன் பார்க்க போகிறோம். ஐந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபத்தி ஐந்து. எந்த கொஸ்டினையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கிராஃப்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். கிராஃப், டயக்ராம்ஸ், டேபிளர் காலம்ஸ்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் எக்ஸாமில் ஈஸியாக இருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். இருபத்தி மூணாவது கேள்வி. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.